Hi friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரெண்டாவது மனைவின்னு எல்லாருக்கும் தெரியும். முதல் மனைவி எங்கள் அக்கா. ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே இப்படி ஒரு கேவலமான வாழ்க்கையில் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருந்த தருணத்தை தான் நான் இந்த வீடியோவில் வந்து பதிவிடுறேன். ஸோ ஒவ்வொரு ஃபோட்டோவாக பார்க்கலாம் வாங்க. இதுதான் எங்களோட ஃபேமிலி. இவங்க தான் எங்கள் அக்கா. இவங்க தான் இப்போ வந்து முதல் மனைவியாக இருக்காங்க. நான் தங்கச்சி. எவ்வளோ சின்னதாக இருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கை மாறும்னு நான் என்றைக்குமே நினச்சி பார்த்ததே இல்லை. பல கனவுகளோடையும் பல லட்சியங்களோடையும் நான் படித்தேன். கடைசியில் இப்படி ஒரு வாழ்க்கையில் இருக்கிறதால தான் இன்றைக்கி யூடியூப்பில் கூட யாருமே என்னை மதிக்கலை, ஒரு ஆதரவு தரலைன்னு நான் நம்புகிறேன். ஆனால் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், எங்கள் அக்காவும் நானும் எப்படி ஒத்துமையாக இருந்தோம் அப்படின்றதையும் நான் உங்கள் கூட வந்து பகிர்ந்துக்கணும்ல. என்னோடய சின்ன காலத்துலேருந்து நான் கல்யாணம் ஆகி அவங்க கூட இருந்த வரைக்கும் இந்த வீடியோவில் வந்து நான் ஒவ்வொரு ஃபோட்டோவாக காட்டுறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எங்கள் அண்ணா, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா. நான் எப்பயுமே அப்பா செல்லம். ஸோ இதுதான் எங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோ. இப்போ நானும் அக்காவும் இருந்ததை ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா, இவங்க தான் எங்கள் அக்கா. எங்கள் பாட்டிங்க. எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூசெல்லாம் பூசெல்லாம் ரொம்ப கஷ்டமான இடத்துல தான் நாங்கள் இருந்தோம். அதுக்கப்புறம் பின்னாடியே மலை இருக்கும். ஸோ கழனிலாம் இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பயிரிட்டுக்கிட்டு. அந்த மாதிரி விவசாய குடும்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். ஸோ விவசாயத்தை பற்றி நான் வீடியோ போடும்போது நிறைய பேர் கேட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து நான் கண் எதிரே காட்டுற பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மலையிலலாம் பார்த்தீங்கன்னா ஜொன தண்ணி வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை தான் நாங்கள் விடியற் காலையில் எவ்வளோ தூரம் பாருங்கள், ஃபோட்டோவில் வேணால் கிட்ட தெரியும், அவ்வளோ தூரம் போயிட்டு தான் ஜொன தண்ணி எடுத்துகிட்டு வரணும். காலைல 4 மணிக்கெலாம் அம்மா எழுப்பி விட்ருவாங்க. நான் போய் தண்ணி கொண்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் அடுத்த ஃபோட்டோ பார்க்கலாம், ஓகேங்களா? இது வந்து ஃபைனலாக வந்து கல்யாணம் ஆகும்போது பாருங்கள், ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகிடுச்சு. அப்போவே மாமா வந்து ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டார். இதுதான் வந்து எங்கள் அக்காவோட ஃபஸ்ட்டு பொண்ணு. எவ்வளோ குட்டியாக இருக்கா பாருங்கள். இன்றைக்கி வந்து என்னை விடவே ஒரு இன்ச் ஹைட்டாகவே இருக்கா. ஸோ இன்றைக்கி வந்து என் ஹைட்டுக்கு வளர்ந்துட்டா இந்த குட்டி பொண்ணு தான். பார்த்துக்கோங்க. என்னம்மா நீ இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருப்ப நிறைய பேர் சொன்னீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஃபோட்டோ நான் மெயினாக காட்டுறேன். ஸோ காலேஜ் படிக்கும்போது நான் லீவில் வந்திருந்தேன். அக்கா பொண்ணு பர்த்டேன்னு சொல்லிட்டு நான் லீவ் போட்டு வந்திருந்தேன். அப்போவே என்னை கல்யாணம் பண்ணி தான் காலேஜ் படிக்க வச்சுருந்தாரு. அதையுமே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஃபோட்டோவில் பாருங்கள், இவங்க தான் அக்கா, இதுதான் நான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே எப்பயுமே ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இந்த செடியெல்லாம் நான் வச்ச செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, காலம் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறுன்ற மாதிரி இருக்குது. இது எங்கள் அக்கா வந்து மஞ்சள் நீராட்டப்போ எடுத்த ஃபோட்டோ ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசுலேருந்தே அக்காவுக்கு எல்லாருமே எல்லாமே செய்வாங்க. எனக்கு வந்து யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்க. அது என்னோடய அன்லக்கா என்னன்னு தெரியல. இப்போ வரைக்குமே நான் அவளுக்கு வேலை செய்கிற மாதிரி தான் கடவுள் வந்து என்னை படைச்சிருக்காரு. அது என்னோடய தலையெழுத்துன்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இவங்க எங்கள் சித்தி சித்தப்பா எங்கள் அக்காவோடைய மஞ்சள் நீராட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ எல்லாமே செஞ்சாங்க. என் மஞ்சள் நீராட்டுக்கு வந்து வரவும் இல்லை, எதுவும் செய்யவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதிலேருந்தே தெரியுதுங்களா, ஒரு வீட்டில் ரெண்டாவது ஒரு பொண்ணு பிறந்துட்டா எல்லாமே வந்து முத பொண்ணுக்கு தான் நடக்கும், ரெண்டாவது பொண்ணுக்கு நடக்காது. அது என் வாழ்க்கையில் நடந்துச்சு. நான் அதை பற்றிலாம் பெருசாக ஃபீல் பண்ணதில்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என் மேலே அன்பாகவே இருக்க மாட்டாங்க. எங்கள் தாய் மாமா இவங்க, அப்புறம் எங்கள் அண்ணா, இவங்க வந்து எங்கள் சித்தி பையன், இவனும் எனக்கு தம்பி. ஸோ நாங்கள்லாம் எடுத்த ஃபோட்டோஸ் இது. இந்த ஃபோட்டோவில் வந்து அக்கா வந்து க்ரீன் கலர் ட்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த பேண்ட்டு சட்டை எங்கள் அண்ணன் தான் எப்பயுமே போட்டுக்குவேன். எனக்குன்னு துணியெல்லாம் தனியாக எடுத்தும் கொடுக்க மாட்டாங்க. எப்பயுமே எல்லோரும் யூஸ் பண்ணதை தான் நான் போட்டு வளருவேனே. ஏன்னா லாஸ்ட்டு பொண்ணுனாலே அப்படி தான் எல்லா வீட்லேயுமே கஷ்டம்னா வந்து மொதல் பிள்ளைங்களுக்கு புதுசாக எடுப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணிவிட்டு கொடுக்குறத நம்ம போட்டுக்கணும். எனக்குன்னுலாம் தனிப்பட்ட முறையில் எதுவுமே வாங்கி தர மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10வது படிக்கும்போது தான் வீட்டில் வந்து நல்ல பண காசெல்லாம் வந்துச்சு. எங்கள் அம்மா இவங்க, எங்கள் அண்ணாவோட ஃப்ரெண்டு விக்கி அண்ணா. ஸோ இவங்கெல்லாம் வந்து எங்கள் அக்காவோட ஃப்ரெண்ட்ஸு. ஸோ ஃபைனலாக இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஒத்துமையாக அன்பாக இருந்த தருணத்தை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய்.